அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். எப்படி பாருக்க ரயான், தூக்கம் வருதா? தூக்கம் வருது போல இருக்கே ரயானுக்கு. சரி, நீ தானே ஏதோ காமிக்கணும் காமிக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ரயான் வந்து ஏதோ காமிக்க போகிறேன்னா லஞ்ச் பேக் தான், வேற என்ன லஞ்ச் பேக் தாங்க, வேற ஒன்றும் இல்லை.
என்னது?
அவனே மறந்துட்டேன் ஆக்சுவலாக. அவன் இன்னைக்கு எல்லாமே சாப்பிட்டு வந்துட்டான் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் காமிக்கிறேன் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறான்.
சாப்பிடல.
சாப்பிட்லையா? சாப்பிட்லையாங்க. பாருங்க நான் என்ன பண்ணுறது, இவனுக்கெல்லாம் லஞ்சே கொடுத்து அனுப்பக்கூடாது.
ஃபர்ஸ்ட் அக்காவோடது.
யாருது அது?
அக்காது.
அக்கா. அது ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு.
நான் இன்னொரு அமைச்சு வச்சிருந்த.
வெயிட்டாக இருக்கா? அது சட்னி, அது ஓப்பன் பண்ணலாம் பரவாயில்ல, அது மட்டும் ஓப்பன் பண்ணு. குட். அக்கா வந்து எல்லாமே சாப்பிட்டுருக்கா, வெரி குட். அஸ்மா உக்காரு, பக்கத்தில் வா.
அக்கா சட்னி சாப்பிடல.
சட்னி சாப்பிடல, பரவாயில்ல. அவள் கம்மியாக தான் தொட்டுட்டு சாப்பிடுவா, அதனால வந்து சட்னி கொஞ்சமாக வச்சுட்டு இருக்கா. கொடுங்க, வைங்க. நெக்ஸ்ட் எடுங்க. நெக்ஸ்ட் யாருது?
என்று
இதை காமிச்சிட்டு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அது வேற ரயான் வந்து காமிக்க போறான். நெக்ஸ்ட்டு
சாப்பிடல.
சாப்பிடலையா? எத்தனை முறை சொல்றா பாருங்க சாப்பிடல சாப்பிடலன்னு. நாளையிலேருந்து லஞ்ச் எப்படி நான் கொடுத்து அனுப்புறது இவனுக்கு? கொடுத்தே அனுப்பக்கூடாது இனிமேல். பட்னியா இருக்கணும், அப்போதான் வந்து மறுநாள் சாப்பிடுவாங்க. சர்க்கரை ரயானுக்கு வந்து எவ்வளோ chutney, very good very good சாப்பிட்ருக்கான். அது இட்லின்றதால தான் சாப்பிட்டுருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன். அவனுக்கு பிடிச்ச டிஷ்னா சாப்பிட்டு தாங்க வருவான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்னி சாப்பிட மாட்டான், எந்த குழம்பு கொடுத்து அமிச்சாலும் சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி சர்க்கரை இருந்தா பாருங்க, இருக்கிற சர்க்கரை கூட சர்க்கரை கூட விட மாட்டேன்றான், அது கூட எடுத்து சாப்பிட்றான். போதும் போதும், அதிகமாக சர்க்கரை சாப்பிடக்கூடாதான், சீக்கிரமா வயசாயிடுமா ரயான். அப்புறம் நீ சீக்கிரமா ஏஜ்டு பர்சன் ஆயிடுவ, தாத்தா ஆயிடுவ அப்புறம்.
விடுங்க.
பரவாயில்லையா? இப்போ ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு காமி. நெக்ஸ்ட்டுன்னா அதுதான் நமக்கு வந்து வேணும், முக்கியமான ஒரு விஷயம்.
என்னது?
டெஸ்ட் நோட்லாம் வந்திருக்குல்ல, அதெல்லாம் காட்ட வேணாமா? அதெல்லாம் சீக்கிரமா நக்கிட்டு சீக்கிரமா காமி. சர்க்கரை என்ன ரயானுக்கு அவ்வளோ பிடிக்கும், நான் அதிகமாக கொடுக்கவே மாட்டேன். இந்த மாதிரி சில டைம்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலையில கொடுத்துருவேன். இப்போ ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வர போயிருக்கான். அப்படியே இது கூட எடுத்துட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனால் ஓடிட்டாங்க. அப்புறம் எடுத்துட்டு போய் வைக்க சொல்லணும், அவனே எடுத்துட்டு போய் வைப்பான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கை கழுவிட்டியாப்பா? ஹேண்ட் வாஷ் பண்ணியாச்சா? சரி, ஒரு ஒரு நோட்டாக எடுத்து காமிங்க.
என்ன நோட்டு சொல்லுங்க அதை ஃபர்ஸ்ட்டு. கை நல்லா தொடைங்க. நோட்டில் வந்து ஈரம் பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் கிழிஞ்சிடும் சீக்கிரமா. இதில் தான் தொடைப்போம் நாங்கள். எல்லாமே இதில் தான் செய்வோம். இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சிடலாம், அப்போ தானே நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு என்ன நோட்டு? Maths note. Maths தானே? ம், மேக்ஸ் நோட். ஃபஸ்ட்டு டேர்ம் திருப்பிடு திருப்பிடு.
ம் ஏ இருங்க, நானே திரும்புறேன்.
ஃபஸ்ட்டு டேர்ம் வேணாம், ஃபஸ்ட்டு. ஆ ஓகே. வாவ், மேக்ஸில் பார்த்தீங்களா ரயான் வந்து டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி எடுத்திருக்கான். Very good. என்ன நோட்பா இது? என்ன நோட் காமி ஃபஸ்ட்டு. இது வந்து இங்கிலீஷ்.
English
English நோட்டில் ரயான் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஏ ரயான் வெரி குட் ரயான், டுவெண்ட்டிக்கு twenty.
very very good, very very.
We we good. எவ்வளோ ஸ்டார்ஸ் வாங்கியிருக்க?
One two three four five.
One two three four five stars. V V good போட்டிருக்காங்க miss.
Very very good.
Very very good போட்டிருக்காங்க. எல்லாமே கரெக்ட், எல்லாமே கரெக்ட். சூப்பராக எடுத்திருக்கேன் ரயான்.
லாஸ்ட் மட்டும் தப்பா.
இல்லை, இவ்வளோ தான். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் டெஸ்ட்டு. எல்லாமே கரெக்டு. பார்த்தீங்களா, குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவான். ஆனால் டெஸ்ட்டுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு வந்துடுவான். நெக்ஸ்ட் நோட் எடுறேன். நெக்ஸ்ட் நான் ஃப்ரண்ட்ல காமி ஃபர்ஸ்ட்டு என்ன நோட்டு. இது வந்து தமிழ், தமிழ் நோட்டு.
தமிழ் தமிழ்
எங்க? Wow, very very good. ஆஹா, டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி வெரி குட் போட மாட்டாங்க இதில் தமிழ் இல்லை, அதனால மிக மிக நன்று. எவ்வளோ ஸ்டார்ஸ் வாங்கியிருக்கேன்?
One four.
One two three four stars வாங்கிட்டான் ரயான். Very good Rayan. திருப்புங்க பார்க்கலாம். இங்கேருந்து தான் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே கரெக்டுங்க. சூப்பராக எடுத்திருக்கா mark. Very good. Next next வந்து என்ன நோட் அப்படின்னு பார்த்துடலாம். இது EVS test note.
E V S.
இது எல்லாமே வந்து ஸ்லிப் டெஸ்ட் தான். ஆ வந்துடுச்சுங்க மார்க். டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி. ஏ இது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ரயான், அதில் கூட நீ டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி தான் எடுத்திருக்க. Very good. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. ஏன்னு தெரியல, ஏதோ கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கான். இங்கே சைட்லலாம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கான். அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி வந்து எடுத்துட்டு இருக்கான். வெரி குட், ஸ்டார்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கான்.
One two three four five.
இது வந்து First slip test. ஆமாம் தானே? இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லிப் டெஸ்ட். இது செகண்டு. செகண்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மார்க் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. பரவாயில்ல, வெரி குட் தான் இது. இது மிஸ் என்ன சொல்லியிருக்காங்க? Try to get full mark அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, try to get full mark அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்றோம் ரயான், ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு. ஓகே ஓகே, வந்து ஓகேன்னு சொல்லு, நல்லா எனர்ஜெட்டிக்கா சொல்லு, நல்லா என்துவா சொல்லு, அப்போதானே எடுப்ப.
வா
எழுந்து உட்காருங்க, அப்போதான் நல்லா தெரிவிங்க. எழுந்து உட்காருங்க, எழுந்துருங்க. ஓகே, எல்லாமே எல்லா மார்க்ஸுமே சூப்பராக எடுத்திருக்கா ரயான். ஆனால் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவான். படிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட அப்பப்போ சொல்லுவேன் வீடியோஸில், ரயான் வந்து சூப்பராக படிப்பான் அப்படின்னு. நீங்களே அவன் மார்க்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சூப்பராக எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்மாவும் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கா. எல்லாமே வந்து டுவெண்ட்டிக்கு நைன்டீன் எயிட்டீன் அந்த மாதிரி தான் எடுத்திருக்கா. அவள் வந்து அவள் நோட்ஸை வந்து காமிக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு மட்டும் அவள் போகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அந்த டெஸ்ட் வந்து அவள் அட்டன் பண்ணலை.
எனக்கும் எனக்கும்
அதனால தான் மொத்த நோட்ஸ்லாம் காமிக்கிறதுக்கு அவள் ஷை பண்ணுறா, வேற ஒன்றும் இல்லை. அவளுமே பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கா. ரெண்டு பேருக்குமே குறையே சொல்ல முடியாது. படிப்பு விஷயத்தில் மட்டும் ரெண்டு பேருமே சூப்பர் தான் எப்போவுமே. அதனால தான் நான் ரொம்ப வந்து அவங்கள வந்து ப்ரெஷர் பண்ணுறதும் இல்லை. ஓகே, நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்காங்க ரெண்டு பேரும். அஸ்மா நீ குவார்டர்லியில் பார்த்துக்கலாம், ஓகேவா? குவார்டர்லி எக்ஸாம் வந்து ஃபிஃப்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ நம்ம விட்ட மார்க்ஸ்லாம் எடுத்துடலாம். ஓகே, ஏன்னா ஒரே ஒரு எக்ஸாமில் தான் மார்க்ஸ் கம்மியாகும். ஏன்னா ஸ்லிப் டெஸ்ட் மார்க்ஸ் வந்து குவார்டர்லி எக்ஸாமில் ஆட் பண்ணுவாங்க. அந்த மார்க்ஸ் மட்டும் கம்மியாகும், வேறு ஒன்றும் இல்லை. வேறு எல்லாத்துலேயுமே நல்ல மார்க்ஸ் தான் எடுத்திருக்கு. ஓகேவா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. குவார்டர்லியில் இன்னுமே நல்ல மார்க்ஸ் எடுத்து நம்ம ஜெயிப்போம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிடலாம். ஓகே
மைண்ட்ல டோரா வந்துச்சு.
ஓகே, அப்புறம் பார்க்கலாம். ஓகேவா?
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
இல்லை இல்லை, இப்போ சொல்லக்கூடாது. வீடியோ வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அந்த வீடியோவில் எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க, ஏன்னா ரயான் வந்து சர்க்கஸ்லாம் காமிக்கிறாரு, வித்தெல்லாம் காமிக்கிறாரு அப்படின்னு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவில் பாருங்க. அப்படியே கிளார் அடிக்குது, என்னன்னு தெரியல. ஓகே, அப்புறம் பார்க்கலாம். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெந்துடுச்சுங்க. இதை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், சட்னி வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் அந்த ஹோட்டல்லலாம் செய்வாங்க இல்லைங்க சட்னி, இந்த கார சட்னி மாதிரி இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்துட்டு அந்த மாதிரி நான் இப்போ செய்ய போகிறேன். நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். ஏன் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. நீங்களும் பாருங்கள் என் கூட நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு. வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு. பூண்டு வந்து அவங்க கொஞ்சமாக தான், ஒரு மூணு பல்லி தான் எடுத்திருந்தாங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்க. இப்போ உப்பு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு தாளிச்சிடலாம், அவ்வளோதாங்க. தாளிக்கும் போது காமிக்கிறேன். சட்னி பாருங்கள், அரைச்சிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் வச்சுருக்கேங்க தாளிக்கிறதுக்கு. இதில் கடுகு சேர்க்குறோம். கடுகு இல்லை, அதனால ஸ்கிப் பண்ணிட்டேன். கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த சட்னி போட்டுக்கலாம். என்ன இருந்தாலும் கொஞ்சம் கடுகு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எல்லாமே தாளிச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து தாராளமாக சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துருக்கேன். ஓகே, டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு சும்மா கொஞ்சமாக பார்க்கலாம். இருங்க, டேஸ்ட்டு கொஞ்சமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, அதே மாதிரி தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் இது கொதிக்கணும். ஹோட்டல் டேஸ்ட்டில் தான் இருக்குது. கொதிச்சிட்டா நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சிட்ட அப்புறம் காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். லாஸ்ட்டாக ஒரு டிப் மட்டும் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு இருக்குல்லங்க, சும்மா கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் வந்து திக்காக வருமா, அதனால இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா திக்காக இருக்குது. இப்போது இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மாவு சேர்த்துக்கலாம். எனக்கு அவ்வளோ திக்னஸ் வேணாம், இவ்வளோ போதும். நல்லா இருக்குது. டேஸ்ட்டு கூட வந்து நல்லா வந்திருக்குங்க, சூப்பராக தான் இருக்குது. ஆனால் நான் இது வந்து யூடியூப்பில் பார்த்து தான் செஞ்சேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்கள் என்ன டின்னர் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஓகே, அப்புறம் பார்க்கலாம்.
இது ரெண்டு பாக்கெட்.
பால்கோவா பால்கோவா பஸ்தா பால்கோவா பஸ்தா ये
எதுனா ஒன்று தான் வாங்கணும், ஒன்று தான்.
रायन को जांगिरी पसंद नहीं है।
बस्ता ये ये ऊपर रखने।
ஆ
दूसरा क्या रहा
अभी ले लेते क्या
अभी? हाँ, उधरी उधरी மேலே இருக்குல்ல அது.
ரயான், இது வாங்கியாச்சு, அவ்வளோதான், கிளம்பு.
அம்மா அப்பா தான் வந்து இன்னும் வேணுமான்னு கேட்டாங்க இப்ப. அதான்
क्या
ஏய் அம்மி அபுஜி அபிஜர லேலியோ போல.
எது கடையே வாங்கிட்டோம்.
वो गुलाब जामुन है, बहुत ही गिटार तो
அங்கே म्हणजे
அவன் எது கேட்குறானோ அது வாங்கி,
हम्म रायन रायन के
அது வேணுமா? ரெண்டு பேரும்.
उसमें रायन वो कुछ। हाँ, இது இது நடுவில் இது பாவக்காய் அது எவ்வளோ? क्या सौ सात हाँ क्या
என்னதுமா அது? அவல் அவல் எதுனா சிப்ஸ் ஒன்று எடுத்துக்கலாமா?
दूसरा पुराना सोने।
ம்.
ஓகே.
வேற என்ன வேணும்?
मिर्ची भरतो ना वो नको मग तेल
வேண்டாம். ஓகே.
क्या लग रही थी तो तेल जास्त तो
கேமரா.
இது மிளகா எவ்வளோண்ணா அது அண்ணா? சின்னது.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ். இப்போது காலையில் பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஆகுதுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாம்பார் செய்ய போகிறேன். சாப்பாடு வச்சுருக்கேன். சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு. அதே மாதிரி இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா டீ வச்சுருக்கேன். டீ வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இறக்கிட்டு சாம்பாருக்கு வந்து ரெடி பண்ணிட வேண்டியதான். சாம்பார் வந்து இன்றைக்கி வெறும் சாம்பார் செய்ய போகிறது இல்லைங்க, முருங்கைக்காய் போட்டு தான் சாம்பார் செய்ய போகிறேன். ஓகே, எப்போவுமே சொல்கிற மாதிரி டீ பிரியர்கள் இருந்தீங்கன்னா ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. டைம் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக சமைக்கிறது எல்லாமே வீடியோ எடுக்க முடியல. சமைச்சு முடிச்சுட்டு தாங்க உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இவ்வளோ நேரம் முருங்கைக்காய் தேடினேன், கிடைக்கவே இல்லை. புகை மூட்டமாக இருக்கும்போது கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், கிளியராக தெரியுது. ஓகே, முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வந்து ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கூட வடிச்சாச்சுங்க. சாப்பாடு கூட ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் நான் லஞ்ச் வேறு பேக் பண்ணணும். உங்ககிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ண போகிறேன். இன்றைக்கி சைட் டிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் தான். ஸோ எல்லாமே பேக் பண்ணிவிட்டு பசங்க வந்த அப்புறம் பார்க்கலாம். ஹாய், சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது. Hi hi Rayan, hi Asma.
Hi.
கிளம்பிட்டீங்களா? இன்னைக்கு லன்ச் என்னன்னு தெரியுமா? சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்பா, முறைக்காத. நல்லா இருக்கும்ல அஸ்மா? வாங்க வாங்க, பாய் சொல்லலாம். ஓகே, நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஈவினிங் வந்து மீட் பண்ணுறோம். வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம் ஈவினிங். ஓகே, கிளம்பலாமா? ஓகே, பாய், போயிட்டு வரோம்.
Bye bye.
பாய். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா? சூரிய வெளிச்சம் அடிக்குது அப்படியே.
ஏய், இது அப்புறம் சாப்பிடலாம்.
எதுக்குன்னா இதுக்கு தான். நேற்று பேக்கரி போயிருந்தாங்க, என்னென்னவோ வாங்கிட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
ஃபர்ஸ்ட் இது சாப்பிடல, நல்லா இருக்கும்.
என்னது அது? பாதி காலி பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுருக்காங்க எல்லாத்துலேயுமே. இது வந்து பிளைன் கேக். காமி ரயான், பிளைன் கேக். இந்த கேக் தான் ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் ஸ்வீட் வந்து கம்மியாக இருக்கும், அதனால வந்து ரயானுக்கு பிடிக்கும். அதிகமாக ஸ்வீட் வந்து ரயான் சாப்பிட மாட்டான். அஸ்மா வந்து எல்லாமே சாப்பிடுவா. அது எல்லாமேனா கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்துலேயுமே. அவளும் வந்து அதிகமாக லைக் பண்ணிலாம் எதுவுமே சாப்பிட மாட்டா.
இரு இரு, அது கவர்ல இருந்து கழண்டு கீழே விழுந்துருச்சுங்க. அந்த கவர் மட்டும் எதுக்கு தெரியல எனக்கு. இரு, அப்படியே சாப்பிடு, அது அஸ்மா எடுத்துக்கிட்டோம்.
சூப்பரா இருக்கு.
இது எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அது வந்து கவர் வந்து கீழே விழுந்துருச்சு. இந்த கவருக்குள்ள இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இது தெரியுதா பாருங்க.
எனக்கு இது வேணாம்.
நான் எடுத்துக்கோ. அதோ இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, சாப்பிடவும் நல்லா இருக்கு. இந்த ரெண்டு கேக் வந்து ரெண்டு பேரும் வாங்கியிருந்தாங்க. நல்லா இருக்காமா? ம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பால்கோவா.
பால்கோவா
பால்கோவா ரசிகர்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. இருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. பால்கோவா யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அஸ்மாக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், ரயானுக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா அதில் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருக்கும்ல, அதனால ரயானுக்கு பிடிக்காது. இந்த குலாப் ஜாமுன், ரசகுல்லா இது கூட அவன் சாப்பிடவே மாட்டாங்க. ஸ்வீட் அதிகமாக இருந்துச்சுன்னா அவனுக்கு பிடிக்காது.
குலாப் ஜாமுன் சாப்பிடுவேன்.
ஒன்று ரெண்டு தான், அது கூட அதிகமாகலாம் இல்லை. ஆனால் அஸ்மாக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே தான். அவனுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக திகட்டுற மாதிரி ஆகிடும். நானுமே அப்படிதான். கொஞ்சமாக சாப்பிட்லாம், அதுக்குன்னு இப்படி சாப்பிடக்கூடாது அஸ்மா. நீ சாப்பிட்றத பார்த்தா எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. பார்த்து வாய் வழியாக வெளியே வந்துட போகுது. ரயான் எவ்வளோ பொறுமையாக சாப்பிட்றான் பாரு. அந்த கவர் கைண்டவே கூடாது இல்லை ரயான். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லா ஐட்டம்ஸ் தான் வாங்கி கொடுத்துட்டோம். இது கூட வந்து சாப்பிடக்கூடாது ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
இங்க ஒண்ணு இருக்கு ஸ்வீட்.
இது எப்போனா தான் கேட்பாங்க. த்ரீ மந்த்துக்கு அந்த மாதிரி ஒன் டைம் தான் கேட்பாங்க.
ஸ்வீட் இங்க ஸ்வீட் இங்க ஒண்ணு இருக்கு.
அதனால ஓகே தான்.
ஸ்வீட் இங்க ஒண்ணு.
ஆ ஏதோ ஒரு ஸ்வீட் வேறு வாங்கியிருந்தாங்க. என்னப்பா இது? ஆ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் வாங்கியிருந்தாங்க. இது பேர் எனக்கு என்னன்னு தெரியல. இது கூட கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்குது.
இது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அஸ்மாவுக்கு வந்து ஃபேவரட் ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கா. ஓகே, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ முடிச்சிடலாமா? இன்னும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எள்ளுருண்டை, கடல உருண்டை அதெல்லாம் எடுத்துட்டு வா காமி. இதோ அங்கே இருக்கு பாரு பேக்கு, அந்த பேக்கில் தான் இருக்கு. அதெல்லாம் ஓகே தான். எள்ளுருண்டை, கடல உருண்டை அதெல்லாம் சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே எடுத்துட்டு வா, பேக்கோட எடுத்துட்டு வா. அங்கே ஒரு அப்பள கடைக்கு போயிருந்தோம். அது நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த கடையில் வாங்கினது தான் இதெல்லாம். ஃப்ரெஷ்ஷாக அவங்களே வந்து போட்டு விற்பாங்க. இந்த இந்த சிப்ஸு, அதுக்கப்புறம் இந்த அவுல்.
அதுவும் வீட்லயே விற்பாங்க.
ஆமாம், வீட்லேயே விற்பாங்க. இந்த அவுல் கார அரிசி அவுல் அப்படின்னு நினைக்கிறேன் இது பேர். இதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எள்ளுருண்டை, அதுக்கப்புறம் ஆ தேன் மிட்டாய்லாம் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள்.
ஐயோ தேடிட்டா.
நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இது தெரியாமல் இருக்காது.
ஓகே,
நாங்கள்லாம் அப்பப்போ வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு ரூபாய்க்கு வந்து பத்து கொடுப்பாங்க. இப்போ இது எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
இது எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க.
இருபது ரூபாவாப்பா இது?
இது எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க.
இது எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்களாங்க. இதெல்லாம் வாங்கினதுக்கு இது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இது ரொம்பவே வேல்யூவாக இருந்துச்சு. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட்டாக இருந்தது அப்போ இது நைன்டிஸில், நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ கூட பசங்களுக்கு பிடிக்குதுங்க. பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. பிடிக்குமாம்மா தேன் மிட்டாய்? தேன் மிட்டாய் பிடிக்கும்ல? ஆ பிடிக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னது பர்ஃபி.
நானும் அப்படியே சாப்பிடுறேன்.
இது பர்ஃபி.
நானும் அப்படியே சாப்பிடுறேன்.
இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தாங்க வாங்கியிருக்கோம். எதுவுமே வந்து நாங்கள் இந்த பிஸ்கெட்ஸு, க்ரீம் பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி சாக்லேட்ஸ் இதெல்லாம் எடு வாங்கலை. வெறும் பசங்களுக்கு பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கேக்ஸ் மட்டும் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வாங்குவோம். அந்த மாதிரி தான், அதிகமாகலாம் கொடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நடுவில் எப்போனா கேட்டாங்கன்னா லைட்டாக வாங்கி கொடுத்துருவோம், அவ்வளோதான். இந்த மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம்.
Friends name friends name
ah friends name next வீடியோவில் சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்,
அப்போதான் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு உங்களுக்கு வரும்.
உடனே உடனே வரும். Thank you, bye bye.
bye.